ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப நாளைக்கு அப்புறம் Vinolaradja சமையலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். இன்றைக்கி எங்கள் வீட்டில் என்ன ரெசிபின்னு சொல்லி நேரடியாக சர்வ் பண்ணி காட்ட போகிறேன். என்னன்னு சொல்லி பார்த்துடலாம் வாங்க. சுட சுட சோறு, சுட சுட பாவக்காய் நெய் போட்டு காரக்குழம்பு, சூடாக ஊற்றிக்கலாம். அதே மாதிரி காரசாரமான பாவக்காய் வெங்காயம் போட்ட வறுவல் அதையும் வச்சுக்கலாம். அடுத்தது இதுக்கு சைடு டிஷ் முட்டை, வெங்காயம், முட்டை, தக்காளி எல்லாம் போட்டு கொத்தமல்லி தழை தூவி செஞ்சுருக்கோம். இதையும் இதோட வச்சுக்கலாம். இன்றைக்கி எங்கள் வீட்டில் இந்த ரெசிபி தான் நாங்கள் சாப்பிட போகிறோம். அது கூட கொஞ்சோண்டு நெய் ஆட் பண்ணிக்கலாம். இந்த குழம்போடு சாப்பிடும்போது சுவை அமிர்தமாக இருக்கும். ஓகே, உங்கள் வீட்டில் என்ன லஞ்சுன்னு நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இன்னொரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். Okay, bye.